அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரபரம நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்மருது மிதுன ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வளர்பிறை துவாதசி இரவு மணி பன்னெண்டு ஒன்று வரைக்கும் இருக்குது. அதன் பின் திரையோதசி. அனுஷம் நட்சத்திரம் பின் இரவு ரெண்டு இருபத்தொன்பது வரைக்கும் இருக்குது. அதன் பின் கேட்டை. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சுபநாம யோகம், பவகரணம். இன்றைக்கு சாதுர்மாசிய விரதம் ஆரம்பம். இந்த சாதுர்மாசியத்தை சாதுர்மாசிய சமயத்தில் நமக்கு ஐப்பசி பதினாறு வரைக்கும் இருக்குது. இந்த சாதுர்மாசிய சமயத்தில் சன்னியாசிகளை, அப்புறம் வந்து ஜீயர் பெருமக்களை, ஆதீனங்களை, அப்புறம் வந்து சங்கராச்சாரியார்களை இவாளெல்லாம் போய் வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த சமயத்தில் அவளை போய் பார்த்து நாம் பிரசாதம் ஸ்வீகரிச்சுட்டோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிந்த வரைக்கும் இந்த சாதுர்மாசியத்தில் போய் அவளை பாருங்க. அகசு நாழிகை முப்பத்தொன்று முப்பது, தியாஜ்யம் பூஜ்ஜியம். இன்றைய புண்ணிய திதி ஆனி மாதம் வளர்பிறை துவாதசி, நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய மிதுனலக்ன இருப்பு நாழிகை ஒன்று, வினாழிகை முப்பத்தி நாலு. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பது. இன்றைய ராகு காலம் காலை ஒம்பது மணிலேருந்து பத்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். ரிஷபராசியில சுக்கிரன், மிதுன ராசியில சூரியன் குரு, கர்க்கடக ராசியில புதன் வக்ரநிலையில், சிம்மராசியில செவ்வாய் கேது, விருச்சிகராசியில சந்திரன், கும்பராசியில வக்ரல்மில் சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு நமக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து நடந்துக்கணும். நானா நம்முடைய ராசிநாதன் சரி, ஐந்து குடைவர் சரி, ஒன்பது குடைவர் சரி, எல்லாருமே ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்காங்க. அதில் எந்த விதமான சிக்கல்களும் இல்லை. எடுத்துக்கொண்ட காரியங்களில் சில தடங்கல்கள் வரலாம். முடிந்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வரலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். ஏழாம் இடம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் பார்த்துடுறார், செவ்வாய் பார்த்துடுறார், ஏழாம் இடத்துல சந்திரன் அமர்ந்திருக்கார். எந்த ஒரு விஷயத்திலுமே தெளிவான முடிவுகள் இன்னைக்கு நம்மளால எடுக்க முடியும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு அற்புதமாக ஒரு நல்ல பலன்களை நல்லபடியாக கொடுக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி பெறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை.
மிதுன ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம். ஆனாலும் சுபவிரய செலவுகள் இன்னைக்கு உண்டாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம். அது மாதிரி உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கற்கடக ராசி என்பது தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை, குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். எந்த வகையிலும் இருந்து வந்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக நல்லபடியாக இன்றைக்கி நடக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதெல்லாம் தடங்கல்களாக இருந்ததோ அந்த தடங்கல்கள் எல்லாமே விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். புதிய தொழில் ஆரம்பிக்கணும், தொழில் சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கணும், அதெல்லாம் இன்னைக்கு தாராளமான முறையில் நாம் எடுக்கலாம். ரொம்பவே சிறப்பாக இருக்குது. புது உத்தியோகத்துக்கு முயற்சி செய்யணும்னாலும் நமக்கு இன்னைக்கு நாள் ரொம்ப ரொம்ப அருமையாக நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு.
கன்னியா ராசி அன்பர்களே, தைரியமா தன்னம்பிக்கையோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய இரட்டை மனநிலைங்கிறது மாறும். புதிய முன்னேற்றங்களை இன்று நீங்கள் பெறப்போகிறீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த இந்த மன கஷ்டங்கள் அதெல்லாம் விலகும். அது மாதிரி நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்துமே விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலம் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலம், மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. இந்த மாதிரி தொழில் உத்தியோகத்தில் ஒரு இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை இனிமே நாம் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் நுணுக்கங்கள், அது மாதிரி உத்தியோகத்தில் ஒரு இனோவேட்டிவாக சில ஐடியாஸ் அதெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு உண்டாகும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த வீண் பயம், கவலை விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இன்னைக்கு கிடைக்க போகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், ஒரு பாக்கியம் நமக்கு இன்னைக்கு உண்டாக போகிறது. பல வகையிலும் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்துமே சாதகமாகும். எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டாகக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். அனைத்து காரியங்களிலுமே அனுகூலங்களை பெறுவீர்கள். ஒரு மிகப்பெரிய மாற்றங்களுக்கான ஒரு நாள் இன்னைக்கு. சுபவிரய செலவுகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நமக்கு இன்னைக்கு விலகும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை நீங்க பெறுவீர்கள். நல்ல ஒரு மாற்றங்கள் இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். அது மாதிரி நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் இவங்களாலெல்லாம் ஒரு நல்ல காரியங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்கும். யோகாதிபதி சுக்கிரன் ஆட்சியா இருக்கார். இதுவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலம், ஒரு பெரிய மாற்றம். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்துமே விலகும். எல்லா காரியங்களும் நீங்க திட்டமிட்டபடி நல்லபடியா நடக்க போகுது. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்க மனசுக்கு ஏத்த மாதிரி நல்லபடியா இன்னைக்கு நடக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் உண்டாகும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்கள், கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிரகங்களுடைய ஆதிபத்தியம், குரு பார்வையோட சேர்த்து ஏழு கிரகங்களுடைய ஆதிபத்தியம் இன்னைக்கு உங்களுக்கு வேலை செய்யுது. புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த மனக்கவலை விலகும். நண்பர்கள் உறவினர்களால் ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதாரத்தில் வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். ஒரு நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. தடைபட்டு இருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு இன்னைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு பெரிய திருப்தி, ஒரு மனமகிழ்ச்சியை இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழப்பமா இருந்த பல காரியங்கள்ல தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண்மனை யோகங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாகவே வாழ்த்துக்கள். மீண்டும் நாம அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.